ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் 2 மாங்காய் எடுத்திருக்கேன். அது வந்து ஊறுகாய் போடுறதுக்காக நான் எடுத்திருக்கேன். நீட்டாக வாக்கில் எடுத்திருக்கேன். இது நல்லா நான் கழுவிட்டு நல்லா வந்து ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா வந்து க்ளீனான துணியை வச்சு நல்லா தொடச்சி நல்லா காய வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மாங்காய் ஊறுகாய் பார்த்தீங்கன்னா வந்து அதிகம் பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டு மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா புளிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாங்காய் தான் போடுவாங்க. நான் சும்மா ஒரு 2 மாங்காய் மட்டும் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா அந்த மாங்காயில் கொட்டையெல்லாம் நல்லா நான் எடுத்துட்டேன். அது எடுத்துட்டக்கப்புறமா அதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு நல்ல தடிமானமாக ஒரு லேயர் லேயராக இருக்கும். அந்த இதையும் நான் வந்து பிச்சு எடுத்துட்டேன். உங்களுக்கு நான் காட்டுறேன், வீடியோவில் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு நான் மாங்காய் வந்து நறுக்கி நான் போட்டிருக்கேன். இப்போ நறுக்குனதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈரப்பதமாக தான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி இந்த தோல்லாம் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். நறுக்குனதுக்கப்புறமா இந்த ஈரப்பதம் அதிகமாக இருந்துச்சு. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பெரிய துணியாக கீழே விரிச்சு விட்டு நீங்கள் இந்த மாங்காவெல்லாம் இந்த ஃபேன் காற்றுலேயே கூட காய போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் வெயில் அடிச்சுன்னா நீங்கள் வெயிலில் போட்டு கூட நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நான் உப்பு போட்டுட்டு நைட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா நான் பாட்டில் வந்து நல்லா நான் உப்பு போட்டு நல்லா குலுக்கிட்டு பாட்டிலுக்குள்ள நான் எடுத்து நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். தண்ணி ஒரு பொட்டும் இருக்கக்கூடாது, இல்லைன்னா மாங்காய் கெட்டு போயிடும். இது ஒரு நாள் நைட் ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். சரி, நம்ம நிறைய யூடியூப் சேனலை பார்த்தா வெறும் இந்த ஊறுகாய் வந்து எப்படி போடணும்னு சர்ச் பண்ணி பார்த்தப்ப இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சில பேர் போடுறாங்க, சில பேர் வந்து வேறு மாதிரியும் போடுறாங்க. காய வைக்காமே வந்து நல்லா வந்து அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சரி ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சுட்டு சரி எடுத்து பண்ணுவோம் சொல்லிட்டு நான் அந்த மாதிரி உங்கள்கிட்ட வெள்ளை துணி இருந்துச்சுன்னா அந்த நீங்கள் காய போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து லேசான துணி இந்த மாதிரி துணி இருந்துச்சு. நான் ஒரு நாள் ஃபுல்லாக காய போட்டப்போ இப்படி தான் இருந்துச்சு எனக்கு வந்து மாங்காய். பாருங்கள், பச்சை கலரில் இருந்தது வந்து இந்த மாதிரி மாறிடுச்சு. அதுக்கு வந்து 1.5 ஸ்பூன் வந்து கடுகு நான் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம் நான் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் அதிகமாக சேர்த்தா வந்து கசக்கும் மாங்காய். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் உரக்கல்ல வந்து நான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். நைஸாக நான் அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா வந்து மாங்காய் வந்து மாங்காவோ இல்லைன்னா எலுமிச்சை பழம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் மினிமம் காய் நல்லா காய வைப்பாங்க. அந்த காயை நல்லா காய வச்சுட்டு ஒரு பாட்டில் வந்து போட்டு வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் தாளிப்பு செய்வாங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மாங்காயில் வந்து நான் அந்த வெந்தயம் கடுகு இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் போட்டதுக்கப்புறமா மிளகாத்தூள் வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 3 ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் நான் போட்டுக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 150 கிராம் 200 கிராம் கூட எடுத்துக்கோங்க. நல்லா வந்து எண்ணெய் நான் வந்து ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா வந்து கொதிக்க வச்சு நான் அதை அப்படியே சுட சுட இது மேலே நான் ஊற்றிடுறேன். நல்லா வந்து கிளறி விட்டுட்டு நீங்கள் ஒரு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மாங்காய் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கண்ணாடி பாட்டிலோ இல்லைன்னா அந்த பீங்கான் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சில்வரில் போட்டு வச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த பூசண மாதிரி பிடிச்சிரும். அந்த சில்வர் பாத்திரம் வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி நீங்கள் பாட்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து ஒரு 50 கிராம் எண்ணெய் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. நல்லெண்ணெய் தான் நான் வாங்கினேன், இதுக்காக தான் நான் வாங்கினேன். சரி, அந்த 150 கிராமே போதும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்படின்னா ஓகே விட்டுக்கலாம். நான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கனால சும்மா நான் ஊற்றி வைக்கிறேன். ஏன்னா எண்ணெய் வந்து நிறையா இருந்தால் தான் மாங்காய் கெட்டு போகாது. நான் வந்து ஒரு ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் தான் காய வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டாவது நாள் காய வைக்கிறேன். ஓகே, எனக்கு இதுவே போதும்னு சொல்லிட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாங்காயில் வந்து நம்ம என்ன தான் கழுவி சுத்தம் பண்ணி ஒரு பொட்டு தண்ணி இல்லாமல் காய போட்டாலும் அந்த மாங்காய்க்குள்ளேயே இருந்து தண்ணி வந்து தனியாக வந்துடுது.
ஒருவேளை வந்து மாங்காய் தண்ணியோட நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் செஞ்சோம்னா ஊறுகாய் வந்து கெட்டு போயிரும்னு நினச்சிட்டு நான் ஒரு நாள் நல்லா வந்து வெயிலே நான் காய வச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய் தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சு. இதுக்கப்புறமா எனக்கு வெயில் சுத்தமாக கிடைக்கல. சரி ஓகே, கிடைச்சதுக்கு போதும்னு சொல்லிட்டு மாங்காய் வந்து நான் மாங்காய் ஊறுகாய் செஞ்சக்கப்புறமும் நான் வந்து 2 நாள் வெயில காய வச்சு நான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். எண்ணெயும் ஊறுகாய்க்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக தான் நான் நிறையா சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் பார்ப்போம் கெட்டு போதா என்னன்னு பார்ப்போம். அப்படி கெட்டு போச்சுன்னா கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்லிடுவேன். அப்படி நல்லா இருந்துச்சுன்னா இதே கண்டினியூ பண்ணுவேன். ஓகே பாய். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.